கமலா, வெற்றி இப்படி ஒரு விஷயம் பண்ணது கிழவிக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கும்.
இந்த கலவி உனக்காக ஊர்ல இருந்து என்ன கொண்டுட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா?
என்ன?
அவிக்கிறதுக்கு பச்சை கல்ல, மணக்க மணக்க பணப்பழம், சின்ன பிள்ளையில நீ ஆசையா கேப்பல்ல சூரி கத்தி சூரி கத்தி, அதுவும் கொண்டுட்டு வந்திருக்க.
எங்க?
அது வந்து டாய், என்னடா நீ இந்த பொண்ணு யார் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? என்னமோ கல்ல முழுங்கினவன் மாதிரி நின்னுட்டு இருக்க. யார் இந்த பொண்ணு? பெஞ்சனுக்கு பத்தலன்னு பூட்டை வாடகை கூட்டிருக்கியா?
அப்பதா அது நம்ம வெற்றியோட பொண்டாட்டி.
எப்படா?
அதாச்சும் ஒரு 10-15 நாளைக்கு மேல.
ஐயோ, எப்படிரா? லவ் மேரேஜா?
கோயில்ல வச்சு தாலி கட்டிட்டான் அப்பத்தா. என்னடா முறைக்கிற? அதான நடந்துச்சு.
என் ஜாமி, என்ன பெத்தவனே, கடைசியில என் குடும்பத்துக்குள்ள காதல் கல்யாணம் நடந்துருச்சா? தெரியும்டா எனக்கு, எனக்கு நல்லாவே தெரியும். உங்க 3 பேர்ல இவன் ஒருத்தன் தாண்டா வெடிப்பானவன். ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு தூக்கிக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ண துப்பு இல்லாதவனுக்கு தானடா நீங்க 2 பேரும். என் ஜாமி, என்ன பெத்தவனே. ஆத்தா இங்க வாத்தா. உன் பேர் என்ன தாயி?
என் பேரு அபிநயா பாட்டி.
இந்தாரு வெற்றி பயலுக்கு நான் அப்பத்தா. அப்ப உனக்கு என்ன வேணும்?
தெரியலையே, என்ன வேணும்?
அம்மாச்சி. எங்க சொல்லு? அம்மாச்சி.
அம்மாச்சி.
அம்பிட்டுதான். ஐயோ, திடீர்னு இப்படி சொல்றானுங்களே, கையும் ஓடல காலும் ஓடலையே.
தலையெழுத்து.
அடியே இவளே, இவ ஒருத்தி அத்தேன் ஒத்தேன்னுக்கிட்டு ஓடி போய் அந்த துண்ணூரை கொண்டாடி என் பேரனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் வச்சு விடுவோம்.
அத்தை,
போ.
நான் போறேன்.
சீக்கிரம் நீ.
என்னை பெத்த தாயி இங்க வந்து நில்லு. வா.
ரெண்டு பேரும் அப்பத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
அம்மாச்சி சொல்றாங்கல்ல, வாங்க விழுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. என் தெய்வமே, விரிசடையா சடையாளே சென்றாயா, அம்புட்டு சாமிய ஒன்னா நின்னு என் குலக்கொடிய காப்பாத்துங்க ஐயா. நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க. இந்தா இத புடி, கொண்டா. நல்லா இருப்பீங்க நீங்க ரெண்டு பேருமே.
அம்மா, வந்ததும் வராதுமா இந்த மாதிரி ஆசீர்வாதம்லாம் தேவையா? போம்மா, போய் முதல்ல குளிச்சுட்டு வா, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சுடுதண்ணி வச்சு கொடுக்குவா அத்தை?
சுடுதண்ணியில குளிக்கிறதுக்கு நான் என்ன சொர்ண கட்டவளா? எல்லாம் பச்சை தண்ணியே போதும். அடியே சித்தாரா, என் பேக்குலேருந்து துண்டும் மாத்து சாலையும் எடுத்து இந்த அம்மாச்சி கையில கொடு பாப்போம்.
இந்தாங்க அம்மாச்சி.
வாங்க பார்த்தா எப்படி கரெக்டா எடுத்து கொடுத்த?
டேய், வாயை மூட்டு சும்மா இருக்க மாட்டியா? இவ வெற்றியோட பொண்டாட்டின்னு உன்னை சொல்ல சொன்னாங்களா?
தப்பு பண்ணிட்டேனோப்பா.
உன்னெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்து மறுபடியும் பொண்ணு அனுப்புன்னு கேட்டா யார் பதில் சொல்றது இந்த கிழவிக்கு?
வெரி டெலிகேட்டட் பொசிஷன் பா, சாரிப்பா.
எங்க இப்போ சொல்லி தொலைச்சாச்சு, அப்புறம் எப்படிங்க சமாளிக்கிறது?
வேற வழி, இந்த கன்றாவிய லவ் மேரேஜ்னு எல்லாரும் மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா கிழவி புதுசு புதுசாக ஏதாவது பிரச்சனை பண்ணும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுப்பா. நான் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி தொலைக்கிறேன்.
லவ்.
அத்தை, இட்லி சூடா இறக்கியிருக்கேன், சாப்பிட்றீங்களா?
தொட்டுக்கிறதுக்கு என்ன வச்சிருக்க?
தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, தக்காளி சட்னி, மிளகா பொடி கூட இருக்கு அத்தை.
அடி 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 அடியே, இட்லி அவிச்சா தொட்டு திங்க சுள்ளுன்னு நாட்டுக்கோழி குழம்பு வைக்கணும். அது இல்லைன்னா 4 கருவாடு போட்டு மொச்சப்பயிரையும் போட்டு குழம்பாவது வைக்கணும். உன்னோட விளங்காத சட்னியை தின்னு இட்லியை உள்ள இறக்கவா முடியும்? டேய், இதெல்லாம் சொல்லி தரலையா?
என்னங்க இது?
ஏம்மா வயசாகுது இல்ல, இன்னும் உப்பு வர போட்டு சாப்பாடு கேக்குதா?
டேய், நான் சாக தாண்டியும் அப்படித்தான் சாப்பிடுவேன். உன்னைய மாதிரி 60 வயசுலயே சுகரும் பிரஷருமா அலைய சொல்றியா? ஆளப்பாரு, பெத்த பிள்ளைக்கு காதல் கல்யாணம் பண்ணி முடிச்சிருக்க, அத ஒரு தகவல் சொல்ல துப்பு இல்ல, வந்துட்டான் என் சாப்பாட்டை குறை சொல்றதுக்கு. வாய மூடிட்டு போட.
அப்பத்தா, உனக்கு என்ன கோழி குழம்பு தானே வேணும்? இரு, நானே போய் பாய் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ராசா, காலங்காத்தால புள்ளைய அலைய வைக்கிறதா? இந்தாடி என்ன பெத்தவள,
அம்மாச்சி,
இந்த பச்சை புளி போட்டு மிளகா சட்னி வைப்பியா?
நல்லா வைப்பனே.
இட்லி சூடு ஆறதுக்கு முன்னாடி சட்டுன்னு சுள்ளுன்னு சட்னி அரைச்சி கொண்டுட்டு வா பாப்போம்.
ஜஸ்ட் 2 மினிட்ஸ் அம்மாச்சி.
ஏய் சித்தாரா, எங்கடி போற?
அம்மாச்சி, சும்மாதான்.
இங்க வந்து நில்லு வா.
சித்ரா அம்மாச்சி.
நான் அப்படியெல்லாம் கூப்பிட மாட்டேன்.
அத்தை, என்ன ஆகுமோ?
சாப்பிட்டுட்டு போய் சேர்ந்துட்டா என்னடி பண்றது?
அப்பா, ஆஹா,
ஆ.
அடியே என்ன பெத்தவளே, அம்மாச்சியை விட நீ சூப்பரா சட்னி வச்சுட்ட. இந்த பாருடி கமலா, நீ சமைச்சு போற உப்பு சப்பு இல்லாத சோத்த என்னாலெல்லாம் திங்க முடியாது. நான் இங்க இருக்கிற வரைக்கும் என் பேத்தி கையால தான் சமையல், அவ கையால தான் சாப்பாடு. என்ன புரியுதா?
அத்தை.
அடியே இவளே, இந்த வாத்தி பையில என்ன பாக்குறது?
அத்தை,
நான் சொல்றேன், இவ தான் சமைக்கணும். இவ செஞ்ச சாப்பாட்டத்தை அம்புட்டு பேரும் சாப்பிடுறோம். என்ன?
என்னங்க, என்ன இவ வந்தது வராதமா கிளவி தூக்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டா?
அடியே, கிளவி விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ஆ ம்
கோவம் வந்துச்சு அப்படியே ஆஞ்சு போடு, ஆஞ்சு.
ம்
மேக்சிமம் வாயை ஜிப்பை போட்டு மூடியே வச்சுக்க.
ம் அப்படியே பண்ற.
அது சரி, இந்த பச்சை புளி சட்னி வித்தியாசமா இருக்கே, என்ன பண்ண?
அம்மாச்சி, நீங்க இதுல தாளிக்க மாட்டீங்க. ஆனா நான் அந்த தாளிப்புல கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்து போட்டதுனால டேஸ்ட் நல்லா வந்திருக்கு.
நான் தாளிக்க மாட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மாச்சி, நீங்க வீடியோ போடுவீங்கல்ல மாயாஸ் கிச்சன்னு, அதுக்கு நான் சப்ஸ்கிரைபர். அதனாலதான் உங்க சமையலோட டெக்னிக் எல்லாமே எனக்கு தெரியும்.
அடியே என்ன பெத்தவளே, என் சப்ஸ்கிரைபர் அடி.
ஆமா ஆமா,
ரொம்ப சந்தோஷம்டி.
அது மட்டும் இல்ல அம்மாச்சி, நீங்க இன்ஸ்டன்டா போடுற போட்டோ போஸ்ட்னு எல்லா அக்கௌண்ட்டையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இருடி, சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இன்னைக்கு எடுத்த போட்டோ எல்லாத்தையும் செல்லுல அப்லோட் பண்ணணும். நீ தான் எனக்கு அட்மின்.
கண்டிப்பா பண்ணிடலாம் அம்மாச்சி, நீங்க சாப்பிடுங்க.
அம்மாடி, இன்னும் 2 இட்லி வச்சு சட்னி ஊத்து.
அம்மாச்சி, முந்தா நாள் நீங்க ஒரு போட்டோ அப்லோட் பண்ணிருந்தீங்கல்ல, அது எங்க எடுத்தது?
அது குற்றாலத்துக்கு போகும்போது எடுத்தது. அது என் ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து நாங்கெல்லாம் குற்றாலத்துக்கு போனோம். மாசத்துக்கு ஒரு வாட்டி பிக்னிக் எல்லாம் போவோமே.
ஓ,
கிளவி விஷயத்துல ஜாக்கிரதையா இரு, அது வில்லங்கம் முடிச்சுது.
என்னப்பா?
ம்.
என்னங்க இது? இவ கையால இந்த வீட்ல ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப என்னடானா அவ கையால் தான் சமையல்னு ஆயிப்போச்சு. இப்ப என்னங்க பண்றது?
கிழவிக்கு முன்னால் நம்ம ரோஷத்தை காட்டவா முடியும்? எல்லாம் விதி. எவ கையால் பச்சை தண்ணி கூட குடிக்கூடாதுன்னு இருந்தனோ, இப்போ அவ கையாலேயே சோறு போட்டு திங்க வேண்டியதா இருக்கு. இந்த கிழவி என்னைக்கு போகும் தெரியலையே.
பாத்தியா எப்படிடா இருக்கு?
இது என்ன பாயாசத்துல உருளைக்கிழங்கு போட்டிருக்க?
ஐயே, டேய் இது அவியல்டா.
அவியல்
நல்லா பாரு.
அப்பதான் சூப்பர் வீடியோ.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? என்னடா அவன்
வேற லெவல்.
எங்கெங்க என்னென்ன இருக்கு பாத்துக்க.
அடியே இவளே,
என்னங்க அத்தை?
அங்க என்னடி பண்ற?
இல்ல அத்தை, எது எது எங்கெங்க இருக்குன்னு அபிகிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
எல்லாம் என்ன பெத்தவ பாத்துக்குவா. மரியாதையா நீயும் மூத்தாளும் வெளியே வாங்க சொல்லிவிட்ட. நீங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்தா உங்களை மாதிரி உப்பு சப்பு இல்லாம சமைக்க வச்சிருவீங்க. முதல்ல வெளியில வாங்கடி.
சரிங்க அத்தை, பார்த்து சமையல் பண்ணி என்ன?
சரிங்கம்மா.
நீ வா.
அடுத்தது அடுத்தது பாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எப்ப முடியும்?
டேய் பாருடா, நிறைய வீடியோ இருக்குடா, பாரு என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு பாரு.
மா.
என்னப்பா?
நீ சொன்ன மாதிரி எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டேன். புதினா கூட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கேன், பாத்துக்க.
டேய் அது கிடக்குது கழுத, கறி எடுத்தியா இல்லையா?
அப்பத்தா, ஆட்டுக்கறியும் வாங்கியாச்சு, கோழிக்கறியும் வாங்கியாச்சு அப்பத்தா.
இதை கொண்டு போய் என்ன பெத்தவ கிட்ட கொடு.
டேய் இதையும் எடுத்துட்டு போ.
எந்திரி, அடுப்படிக்கு போய் பெத்தவளுக்கு நீயும் கூட மாட ஹெல்ப் பண்ணு.
எது, நானா?
அவன்லாம் சமையல் கட்டுக்குள்ள போனா சமையல் நடக்காது, சண்டை தான் நடக்கும்.
நீ சும்மா இருடா மூக்கொழுகி. அவன் என்ன உன்னைய மாதிரி நறுங்கி பையன் நினைச்சியா? சின்ன பிள்ளையில இருந்தே அவனுக்கு சமையலும் சேர்த்தே கத்து கொடுத்துருக்கேன். ரெண்டு பேருமா சமைச்சு இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பாருடா. பெரிய ஆம்பளை நீ போடா போடாங்கிற நின்னுகிட்டே இருக்க, போ.
என்ன நடக்குமோ
என்ன இவன்?
பாப்போம்.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. இது வச்சாச்சு. ஓகே, இந்தாங்க. இதுல சிக்கன், இதுல மட்டன் இருக்கு. மட்டனை சுக்காவுக்கு ஏத்த மாதிரி பீஸ் பீஸா வெட்டுங்க. சிக்கனை குழம்புக்கு ஏத்த மாதிரி வெட்டுங்க. புடிங்க. என்ன பண்றீங்க?
வெறுங்கையால கறி வெட்டுவானுங்க.
அது எனக்கு தெரியும். ஆனா கறியை முதல்ல 3 தடவை நல்லா சுத்தம் பண்ணணும். சிக்கனை மஞ்சளும் உப்பு போட்டு கழுவணும். இப்பவே கத்திய தூக்குறாராம், கத்திய. முதல்ல க்ளீன் பண்ணுங்க போங்க.
அப்படி சொல்லிடு என் அருமந்த புத்திரிய. அவனெல்லாம் அப்பப்ப மண்டையில போட்டு வச்சாதான் அடங்குவான். சொல்றத கேளுடா பெரியாம்பள.
Thank you மச்சி.
என்னடா கண்ணா?
என்னாச்சு?
ஏய், இடிச்சுக்கிட்டேன் பாட்டி.
ஆ, இடிச்சுக்கிட்டாங்க. ம்,
பாத்துடா.
ஆமா, பாவம்.
என்னடா சாமி?
அதே தான் பாட்டி.
அவரும் இடிச்சுக்கிட்டாரு போல மச்சி.
இப்படி அடிக்கடி இடிச்சுக்க கூடாது, பார்த்து செய்.
முடிஞ்சுல்ல, அவ்வளோதானே?
ஏ எங்க இருங்க. ஆ, இந்த வெங்காயத்தெல்லாம் நறுக்குங்க.
நானா வெங்காயத்தை
ஆமா, நீங்க தான் வெங்காயத்தை நறுக்குங்க, புடிங்க.
அப்படியே எடுத்து குத்துறேன்னு வச்சுக்கோ.
ஏ அம்மாச்சி,
என்னடா தங்கம்,
சுக்காக்கு நான் கடையில வாங்கின மசாலா போடவா இல்ல நானே கையால அரைக்கவா அம்மாச்சி?
சோம்பல் பார்க்காம நீயே அரைச்சு போட்டுறா தங்கம்.
ஆ
இந்த கிராம்பு ஏலக்கால சேர்க்காம அரைச்சு போடு, சரியா?
ஓகே அம்மாச்சி, பண்ணிடலாம். ம், அம்மாச்சியே சொல்லிட்டாங்க, வெங்காயத்தை நறுக்குங்க போங்க. எவ்வளவு நேரம் நறுக்குவீங்க? சீக்கிரமா கொடுக்கறத விட்டுட்டு.
அவ்வளோதான், வெங்காயம் முடிஞ்சுச்சு.
இன்னும் கொஞ்சம் வெட்டுங்க, தேவைப்படும். சுக்காக்கெல்லாம் வேணும்ல. மூஞ்சி முகரக்கட்டையும் இப்ப இருக்கும் உனக்கு.
என்னாச்சுடா?
ஒன்றும் இல்லை பாட்டி, ஒன்றும் இல்லை.
கையை நசுங்கிடுச்சா?
ஆ, அதெல்லாம் இல்லை
பாட்டி கொட்டிடுவேன், மூஞ்சில கொட்டிடுவேன் பாத்துக்க.
ம் ம் ம்
ஆ, அந்த பயம் இருக்கட்டும்.
ஐயோ சீக்கிரம் தாங்க.
ஏ வெட்டியாச்சரி.
இவ்ளோ வளர்ந்துருக்கீங்க, ரசம் கூட வைக்க தெரியாதா?
ஏய்
ஸ்லோ ஸ்லோ,
வண்டியா ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஸ்லோ ஸ்லோன்னு பேசாம இரு.
கூட கூட பேசாதீங்க, சும்மா நொட்ட சொல்லிக்கிட்டு.
ஏய் அவ்வளோ போடாத,
எல்லாம் எங்களுக்கு தெரியும். டேஸ்ட் பாக்குறீங்களா?
ஒண்ணு வேணாம், அது நல்லா இருக்காது.
சூடு.
ஊத்தவே இல்லடி.
ப்ரிகாஷன்.
ஏய் கொன்றுவேன் உன்னை.
சூடு. ஓகேயா? நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
ஏய் சூப்பரா இருக்கு.
இல்ல நாம நினைச்ச மாதிரியே வந்துருச்சு இல்ல?
ஆமால?
ஏய் இதே சாக்கா வச்சு என் பக்கத்துல நெருங்கலான்னு பாக்குறியா?
ஐயே, இவர் பெரிய மன்மதரு. இவரை நெருங்க கணக்கு வேற போடுறாங்களாம். வந்துட்டாரு பேச.
இங்க பாரு, இத்தனையும் யாருக்காக பொறுத்துக்கிறேன்னு தெரியும்ல? எங்க அப்பாக்காக.
யாரு?
ஏற்கனவே என் மேல கொலை காண்டில் இருக்காரு. பாட்டிக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சு அவர் என்னை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவார். இந்த இளவுக்காகலாம் பொறுத்துக்க வேண்டியதா இருக்கு.
அதெல்லாம் உங்க பிரச்சனை. நான் இதெல்லாம் என்ஜாய் பண்ணி ஜாலியா தான் பண்றேன். சமைச்சதை சாப்பிட்டு அம்மாச்சி நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான்.
அம்மாச்சி கிட்ட போய் நடந்த உண்மையெல்லாம் சொல்லி ஏதாவது டிராமா பண்ணலான்னு பார்த்தேன்னு வையி.
அவ்வளவு சீப்பான ஆள்லாம் நான் கிடையாது. அம்மாச்சி கிட்ட எல்லாத்தையும் நீங்க தான் சொல்ல போறீங்க. உங்களை வச்சுதான் அம்மாச்சி கண்டுபிடிக்கவே போறாங்க.
நானு
ஆமா, நீங்க தான். அம்மாச்சி நீங்க என்ன லவ் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி வெட்டவே இல்ல வேப்பண்ணைய குடிச்ச குரங்கு மாதிரி மூஞ்சிய வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மாச்சி ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. என்னோட ஒர்க் ரொம்ப சிம்பிள். அட்லீஸ்ட் அம்மாச்சி முன்னாடியாவது என்கிட்ட சிரிச்சு பேசுற மாதிரியாவது நடிங்க, அதான் உங்களுக்கு சேஃப்டி.
எல்லாம் என் நேரம்டி.
ஓகே தான், சூப்பர்.
என்ன என்ன பண்றது இவள?
அவஸ்தைப்படுங்க.